Modi மட்டுமில்லை, ஆர்எஸ்எஸ் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சீக்கிய மக்கள், அதே மாதிரி பழங்குடிகள், தலித்துகள், பௌத்தர்கள், இன்னவர இந்தியாவுடைய சிறுபான்மை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அனைத்து தலைவர்களும் ஒன்று கூடி மிக விரைவில் மோடிக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நாடு தழுவிய ஒரு பெரும் போராட்டத்தை முன்னெடுக்கவிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை ரிப்போர்ட். எதற்காக நாடு தழுவிய இவ்வளவு பெரிய போராட்டத்தை இந்திய மக்களுடைய பிரதிநிதிகள் முன்னெடுக்கப் போகிறார்கள்? அங்கதான் நீங்க ஒரு செய்தியை பார்க்கணும். ரெண்டு தினங்களுக்கு முன்பு வக்கஃப் மசோதா பாராளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் கொண்டு வரப்பட்டது, பாஸ் செய்யப்பட்டது, குடியரசுத் தலைவரும் அனுப்பப்பட்டது. அவரும் அதை சட்டபூர்வமாக மாற்றுவதற்கு ஒத்துக்கொண்டார். ஆனால் இதை சட்டபூர்வமாக மாற்றுவதற்கு சில காலத்திற்கு முன்னால் ஆர்எஸ்எஸ் ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. அது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இந்தியாவுடைய இராணுவத்தினுடைய கையில் இருக்கிறத விட, அதே மாதிரி இந்தியாவுடைய ரயில்வேயினுடைய கையில் இருக்கிறத விட அதிகமான சொத்துக்கள் முஸ்லீம் மக்களுடைய கைகளில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை வெகு வேகமாக சமூக ஊடகங்களின் வழியாக பரப்பி விட்டார்கள். அதனுடைய விளைவாக இன்றைக்கு முஸ்லீம் மக்களுடைய நிலங்கள், அவர்களுடைய மத சுதந்திரம், இவற்றுக்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையை விளைவிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதற்கு அடுத்த நாள் ஆர்எஸ்எஸ் ஆர்கனைசர் முகப்பு பக்கத்துல ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்திய அரசாங்கத்தினுடைய கைகளில் இருக்கக்கூடிய சொத்துக்களை விட அதிகமான சொத்துக்கள் கிறிஸ்தவர்களுடைய கைகளில் இருக்கிறது அப்படின்னு ஆர்கனைசர் ஒரு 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 செய்தியை வெளியிடுறான். அப்ப அடுத்தது கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்களுடைய நிலங்கள். இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, கிறிஸ்தவர்களுடைய, அதாவது கிறிஸ்தவ சபைகளுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளிக்கூடங்கள், மேல்நிலை உயர்நிலை பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அவங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய கக்கூஸ் எல்லாத்தினுடைய பட்டியலும் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற இதை ஆர்எஸ்எஸ் காரன் எடுத்திருக்கிறான். நான் ஆர்எஸ்எஸ் காரனை பார்த்து கேட்கிறேன், மோகன் பாகவத்தை பார்த்து கேட்கிறேன், மோடி கூட இதுக்கு பதில் சொல்லணும். இந்தியாவில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் கிறிஸ்தவர்களுடையோ முஸ்லீம்களுடையோ இந்துக்களுடையோ சொத்துக்களுடைய பட்டியலை எடுப்பது என்பது தவறில்லை. ஆனால் கிறிஸ்தவர்களுடைய முஸ்லீம்களுடைய சொத்து பட்டியலை ஆர்எஸ்எஸ்க்கு எடுப்பதற்கான அதிகாரத்தை கொடுத்தது யார்? மோடியை பதில் சொல், அமித்ஷாவை பதில் சொல். உனக்கு யாருடா இந்த அதிகாரத்தை கொடுத்தா? நீ யாருடா? நீ நீ யாரு? சுதந்திர போராட்ட காலத்துல நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ யாருடா அப்படின்னு இந்திய மக்கள் கேட்க துவங்கி இருக்கிறார்கள். இது மட்டும் இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆர்கனைசர்ல இப்படி ஒரு ஒரு செய்தி வருது. ஜபல்பூர்ல இரண்டு பாதிரியார்கள் தாக்கப்படுகிறார்கள். ஒருத்தர் வந்து டேவிட் ஜார்ஜ், இன்னொருவர் ஜார்ஜ் தாமஸ். இந்த ஜார்ஜ் தாமஸ் அப்படிங்கிறவர் ஒன்றிய அரசால் மூன்று முறை மிகச்சிறந்த கல்வியை மக்களுக்கு